ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் நந்தினி பேசுறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிளீஸ்.
நினைத்திருப்பீர்கள் நிலக்கடலை வெறும் தின்பண்டம் என்று. ஆனால் இது உண்மையில் ஒரு அற்புதமான மருந்து, டாக்டர்களின் எதிரியாக கருதப்படும் அளவுக்கு.
அப்படியா? ஏன் டாக்டர்கள் நிலக்கடலையை எதிரியாக பார்க்கிறார்கள்?
உம் காரணம் மிகவும் சுவாரஸ்யமானது. நிலக்கடலையில் உள்ள இயற்கை மருத்துவ குணங்கள் பல நோய்களை குணப்படுத்துவதால் மருந்துகளின் விற்பனையே குறைந்து விடுகிறது.
அதனால்தான் போலும் அமெரிக்காவில் நிலக்கடலையின் பயன்பாடு பதினைந்து மடங்கு அதிகரித்திருக்கிறது. ஆனால் இந்தியாவில் இதன் பயன்பாடு ஏன் குறைந்து வருகிறது?
ஹம், இந்தியாவில் நிலக்கடலை பற்றி பரப்பப்படும் தவறான தகவல்கள்தான் காரணம். உதாரணமாக, நிலக்கடலை உடல் எடையை அதிகரிக்கும் என்ற தவறான கருத்து பரவலாக உள்ளது.
ஆனால் உண்மையில் நிலக்கடலையில் உள்ள நல்ல கொழுப்புகள் உடல் எடையை கட்டுப்படுத்த உதவுகின்றன அல்லவா?
மிகச்சரி. நூறு கிராம் நிலக்கடலையில் இருபத்து நான்கு கிராம் மோனோ அன்சாச்சுரேட்டட் கொழுப்பும் பதினாறு கிராம் பாலி அன்சாச்சுரேட்டட் கொழுப்பும் உள்ளது. இவை இரண்டுமே நம் உடலுக்கு மிகவும் நல்லது.
அது மட்டுமல்ல, நிலக்கடலையில் உள்ள ரெஸ்வெராட்ரால் இதய நோய்களை தடுக்கிறது என்பது ஆச்சரியமான விஷயம்.
ஆமாம். மேலும் நிலக்கடலையில் உள்ள ட்ரிப்டோபான் என்ற அமினோ அமிலம் மன அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. இது செரடோனின் உற்பத்தியை தூண்டுகிறது.
நிலக்கடலை வயல்களில் நடக்கும் ஒரு வினோதமான நிகழ்வு பற்றி சொல்லுங்களேன்.
ஆஹா, நிலக்கடலை காய்பிடிக்கும் காலத்தில் எலிகள், ஆடு, மாடு, நாய் மற்றும் பறவைகள் கூட அதிக குட்டிகளை ஈனுகின்றன. காரணம் நிலக்கடலையில் உள்ள போலிக் ஆசிட்.
அதனால்தான் போலும் பெண்களின் கர்ப்பப்பை ஆரோக்கியத்திற்கும் நிலக்கடலை உதவுகிறது.
சரியாகச் சொன்னீர்கள். மேலும் நீரிழிவு நோயாளிகளுக்கும் நிலக்கடலை ஒரு வரப்பிரசாதம். இதிலுள்ள மாங்கனீஸ் சத்து இன்சுலின் உற்பத்தியை ஒழுங்குபடுத்துகிறது.
பாதாம், பிஸ்தா போன்ற விலையுயர்ந்த பொருட்களை விட நிலக்கடலையில் அதிக சத்துக்கள் இருப்பது ஆச்சரியமாக இருக்கிறது.
ஆமாம், நூறு கிராம் நிலக்கடலையில் இருபத்தி ஒன்று மில்லி கிராம் கார்போஹைட்ரேட், இருபத்தி ஐந்து மில்லி கிராம் புரதம், பல விட்டமின்கள், கால்சியம், இரும்புச்சத்து என பல முக்கிய சத்துக்கள் நிறைந்திருக்கிறது.
இத்தனை நன்மைகள் இருந்தும் நாம் ஏன் நிலக்கடலையை போதுமான அளவு பயன்படுத்துவதில்லை?
இது ஒரு முக்கியமான கேள்வி. நம் முன்னோர்கள் நிலக்கடலையின் மதிப்பை அறிந்திருந்தனர். ஆனால் நவீன காலத்தில் தவறான விளம்பரங்களும் பொய்யான தகவல்களும் மக்களை குழப்பியுள்ளன.
எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்?
தினமும் முப்பது கிராம் அளவு நிலக்கடலையை நம் உணவில் சேர்த்துக் கொள்வோம். இது நம் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும்.
உண்மையில் நிலக்கடலை ஒரு அற்புதமான இயற்கை மருந்து. நம் பாரம்பரிய உணவு முறையில் இதற்கு முக்கிய இடம் கொடுக்க வேண்டும்.
சரியாகச் சொன்னீர்கள். நிலக்கடலை வெறும் உணவுப் பொருள் மட்டுமல்ல, இது ஒரு மருத்துவ கருவூலம். இதன் மதிப்பை உணர்ந்து பயன்படுத்துவோம்.
ஹாய் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிளீஸ்.